அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு மார்ச் 16ஆம் தேதி முடிவதற்குள் உங்கள் வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைகின்றன, அதே சமயம் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை எந்தெந்த விஷயங்கள் ஏற்படுத்துகின்றன என்பதை சற்று விரிவாக ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த இடைப்பட்ட தருணத்தில் மிகவும் வலுவாக குரு 9இல் சஞ்சரிக்கிறார். சப்தமஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் அஷ்டமத்திலும் நுழைகிறார். ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் சனியை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு ராகு மற்றும் நீச்சம் பெற்ற புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேது ரெண்டில் இருப்பதும் சில தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 9இல் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க இந்த தருணம் முழுவதுமே. எனவே மார்ச் 16ஆம் தேதி முடிவதற்குள் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி மாறி மாறி இருந்தாலும் கூட குரு 9இல் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்கள்ல 8 கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமற்று இருந்தாலும் குரு ஒருவர் தனித்து சுபபலத்துடன் சஞ்சரித்தால் போதும், அனைத்தும் நிறைந்தவையாக மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே குரு 9இல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பண பற்றாக்குறை விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. சுப விரய செலவுகள் அதீதமாக இருக்குங்க. சுப விரயங்களான திருமணம், புத்திரபாக்கியம், புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் 9இல் குரு அதீத பலத்துடன் சஞ்சரிப்பதால் இந்த 9ஆம் இடத்திற்குரிய பலன் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த மார்ச் 13ஆம் தேதி முடிவதற்குள் அவற்றை கிடைப்பதற்கான யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், நீண்ட காலமாக நீடிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவை சுமூகமாக தீர்வு காணப்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி அடைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு.
உத்தியோக ரீதியாக கண்டச்சனியாக சனி அமர்ந்திருந்தாலும் அவருடன் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் அமர்ந்திருப்பது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பது நிச்சயமாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் மிக சிறப்பாக கிடைக்கிறது. எனவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும். புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் கூட உங்களது முழு திறமையும் உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக வெளிக்கொணர்வதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு. தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் லாபத்திற்கு குறைவு இல்லை. மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பங்குதாரர்களிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். இவை அனைத்தும் இந்த தருணத்தில் மிகுந்த லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்கு வந்திருப்பதால் கலஸ்தரஸ்தானம் மிக வலுவுள்ளதாக பார்க்கப்படுதுங்க. எனவே கலைத்துறை ரீதியான புதிய தயாரிப்புகள், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நாதஸ்வர வித்வான்கள், பொதுவ மூர்த்திகள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், நடிகர் நடிகர்கள் என கலைத்துறை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியும் பிரமிப்பையும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் சுக்கிரன் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பது எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படக்கூடிய இந்த தருணத்தில் மறைமுகமாகவோ அல்லது மனதில் ஏற்படக்கூடிய தெளிவற்ற தன்மையை விளக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரன் அபரிவிதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே ஒரு தெளிவற்ற தன்மையில் மிக சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து 14ஆம் தேதிக்கு பிறகு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க.
ஏற்கனவே அங்கு ராகுவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் தேவையில்லாத அலைச்சலும் சிரமமும் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளது. சிறிய வேலையை முடிப்பதற்கு கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சிம்மராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வீற்றிருப்பதால் ராகு, புதன் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் உட்பட சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே சற்று கவனம் என்பது மிக முக்கியமாக தேவை. இது மட்டுமல்லாது தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் கேது இருக்கிறாருங்க. எனவே நல்ல வரன் கிடைத்தாலும் கூட அவற்றை உடனடியாக நடத்துவதில் சில தடங்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வாக்குஸ்தானத்தை கேது இருப்பதால் வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்க வேண்டாங்க. சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் திருப்திகரமான சூழ்நிலை உண்டு. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். கால்நடை வளர்ப்பில் அபரிவிதமான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட உத்தியோகம், தொழில், அரசியல், விவசாயம் உட்பட அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் செவ்வாய். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மிக வலுவாக ஒன்பதில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நிச்சயமாக சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பின்னடைவு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சிறப்பாக கையாண்டால் அபரிவிதமான வளர்ச்சி பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.